Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இபிலிருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தது இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஃபைவ் ஹண்ட்ரட் போஸ்ட்டு. இதற்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன ஏஜ் லிமிட்டு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்ஏபிலிருந்து நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த மாதிரி tangedco ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகுது லாஸ்ட்டாக எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னே ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து இப்போ எதுவுமே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகிறதில்ல. சரி, tangedco இப்போ ஒரு ஒரு வழியாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆறு விதமாக வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் இருபத்தி ரெண்டு, அப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரில் ஃபிஃப்டி வேகன்சி. இந்த மாதிரி இதில் தான் வந்து அதிகமாக கொடுத்துருக்காங்க. மந்த்லி உங்களுக்கு எயிட் தௌசண்ட் வந்து சேலரி இருக்கும். ஒன் இயர் ஆஃப் ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. டோட்டலாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து பார்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக diploma in engineering or technology வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஐநூறு வேக்கன்சியில் வந்து டென் பர்சன்டேஜ் வந்து ஆல்ரெடி TNPSC அண்ட் tangedco வார்டு கோட்டான்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற அந்த தொண்ணூறு பர்சன்டேஜில் காமன் கேட்டகரி எல்லாருமே வந்து வருவாங்க. இதற்கு one year of ட்ரைடி ட்ரைனிங் ஓகேங்களா. சப்போஸ் வேறு யாருன்னா வந்து ஆல்ரெடி ட்ரைனிங் போயின்னு இருந்தீங்கன்னா, அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் முடிச்சு முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எலிஜிபிள் வராது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். யார் ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த ரீசெண்ட் இயர்ஸில் யார் யாரெல்லாம் பாஸ்ட் அவுட் ஆனீங்களோ, கிராஜுவேட் ஆர் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதற்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கு முன்னாடி யாராச்சும் பாஸ்ட் அவுட் ஆகியிருந்தீங்கன்னா அவங்க வந்து விண்ணப்பிக்க முடியாது. ரீசெண்ட் டேஸில் அந்த இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இயர்ஸில் பாஸ்ட் அவுட் ஆனவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட மார்க்ஸ் வச்சு தான் வந்து செலெக்ஷன் பண்ண போகிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் நாட்ஸ் வெப்சைட், அதாவது அப்ரெண்டிஸ்ஷிப்புக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட் வந்து தெ இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி விண்ணப்பிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலேருந்தே விண்ணப்பிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது வரலும் வந்து கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியே ஷார்ட் லிஸ்ட் வந்து போடுவாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த short list very document verification எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் அஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் எட்டாம் தேதி வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் ஏதாச்சும் இன்கம்ப்ளீட்டாக இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண் பண்ணியிருக்காங்க. சிம்பிள் நோட்டிஃபிகேஷன் தான் அப் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கு. கண்டிப்பாக யாராச்சும் முடிச்சு வச்சுருந்தா உங்களுக்கு முன்னுரிமையெல்லாம் வந்து கொடுப்பாங்க. இபில் தான் போகணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக டிப்ளமோ முடித்தவங்களுக்கு உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.